DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்கள் எந்த அளவுக்கு சாநித்தியமானவை, எந்த அளவுக்கு இன்றைக்கும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றன, இதெல்லாம் பற்றி நிறைய சம்பவங்கள், நிறைய தலபுராணங்கள், முருகனோட சக்தி, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானுடைய அருள், பரிபூர்ணமான அருள் கிடைத்த ஒரு அன்பரை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். இது எந்த கோவில் அப்படின்னா தென்மலை. இந்த ஊர் பேர் தென்மலைன்னு பேர். இந்த தென்மலை எங்கே இருக்குது? ராஜபாளையத்திலிருந்து திருநெல்வேலிக்கு போகிற வழியில் இந்த தென்மலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்குது. இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான ஆலயம். அற்புதமான ஆலயம் சொல்லக்கூடாது, ரொம்ப பழைய ஆலயம், பெரிய அளவுக்கு பலருக்கும் தெரிந்திராத ஒரு ஆலயம். தென்மலைன்னு பேர். ஏன் இந்த இடத்துக்கு தென்மலை அப்படின்னு வந்ததுன்னா, கைலை மலை வடக்கில் இருக்கு, சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலை மலை. அதே சிவபெருமான் உறைந்து வருகின்ற மலைங்கிறதுனால தென்மலை அப்படின்னு பேர். இங்கே இந்த தென்மலையில் திரிபுரநாதேஸ்வரர் அப்படின்னு ஈஸ்வரனுக்கு ஒரு கோவில் இருக்கு, சிவபெருமானுக்கு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் வந்து இந்த பகுதியில் பஞ்சபூத தலங்கள்னு சொல்லுவாங்க. அதில் காற்றுக்கு உண்டான தலமாக சொல்கிறார்கள். ரொம்ப அற்புதமான தலம் இது. இந்த திருத்தலத்தில் தான் முருகப்பெருமானும் குடிகொண்டிருக்கிறார். பாலசுப்பிரமணிய சுவாமின்னு பேர். மலைக்கு மேலேன்னு சொன்னேன். இதில் என்ன அப்படின்னா, ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த கதை இது. இந்த மலைக்கு மேலே இருக்கிற கோவிலுக்கு அவ்வளவு சுலபமாக யாரும் போக முடியாது. ஏறி போகணும், கஷ்டப்பட்டு ஏறி போகணும், பாதை கிடையாது, கஷ்டப்பட்டு போகணும். அந்த முருகப்பெருமான் கோவிலில் மேலே அந்த காலத்தில், இந்த இந்த சம்பவம் நடக்கின்ற காலத்தில் மிக சமீபத்தில் நடந்த சம்பவம் தான் இது. முருகப்பெருமானுக்கு ஒரு கட்டடம் அப்படிங்கிறது அங்கே கிடையாது. ஏதான ஒரு அமைய சந்தர்ப்பம், ஒரு மழை கொஞ்சம் ஒதுங்கணும், ஒதுங்கிறதுக்கு நிழல் கிடையாது. ஒரு கிணறு இருக்கு, ஒரு தெப்பம், ஒரு குட்டை இருக்கு, அவ்வளோதான்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இந்த மலைக்கு மேலே இந்த முருகப்பெருமானுடைய அற்புதங்களை இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு வயசான மனுஷர் ஒரு தண்டத்தை எடுத்துட்டு ராத்திரியில் இங்கே நடப்பார் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுபோல் நிறைய அற்புதங்கள் இந்த தென்மலையில் நடக்கிறதுண்டு. ஒரு அன்பர் குடும்பம், அந்த குடும்பம் கீழே வசிக்குது. அவங்களுக்கு எல்லாமே இந்த தென்மலை பாலசுப்ரமணியர் தான். ஏதான ஒன்றுன்னா அப்பப்போ மலைக்கு மேலே போவாங்க, அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவாங்க, வந்துடுவாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு கல்யாணமாகி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. குழந்தை இல்லை, ரெண்டு வருஷமாச்சு. சரி, குழந்தை இல்லைன்னாவது பரவாயில்ல, ஒத்துக்கலாம். இவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. என்ன உடல்நிலை? சளி, இருமல். இந்த சளியும் இருமலும் சேர்ந்து இவர் இருமி சளி வந்து ஆள் அப்படியே மெல்ல உருக்குறது, ஆளை உருக்குறது, உடம்பு மெலிகிறார். இப்போ நமக்கெல்லாம் சதை இருக்குன்னா எலும்பை பார்க்க முடியாது. ஒரு வயசான ஆசாமின்னு பாருங்களேன், ஒரு நோய்வாய்ப்பட்டவர்னு பாருங்களேன், சதை தெரியாது, எலும்பு தான் தெரியும். அதுபோல சின்ன வயசுலேயே இவருக்கு சதையெல்லாம் மெல்ல சுருங்கிறது. சாதாரண குடும்பம், பெரிய வசதியெல்லாம் கிடையாது, ஒன்றும் வசதி கிடையாது. ஒரு பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்து அவருக்கு காச நோய். காச நோய்ங்கிறது இதுதான், குளிர், ஜுரம், இந்த இது பேசிக்கு பார்த்தீங்கன்னா சளி, இருமல் தான் அதனுடைய ஆரம்பம். அது என்னாச்சு, அந்த காச நோய் வந்ததுனால இவர் உடம்புல இருக்கிற சதையெல்லாம் மெல்ல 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 இத்து போய் இவர் எலும்பெல்லாம் தெரிகிறது. டாக்டர்கிட்ட போகிறாங்க, மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க, சாப்பிட்றாரு. ஆனால் நிவாரணம் இல்லை, சரியாக போகலை. எப்போ பார்த்தாலும் இருமிட்டே இருப்பார். உடம்பு உருகி போச்சு, பணமும் இல்லை, ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்க அந்த நிலைமையை. யாருமே கை கொடுக்கல குடும்பத்தில். அந்த ஊரில் இருக்கிற சொந்தக்காரங்க யாருமே பக்கத்தில் வரல, பணம் கொடுத்தும் உதவி பண்ணலை. ஐயோ அவங்கிட்ட போகிறது, அவன் இருமிக்கிட்டே இருக்கான், நமக்கு ஏதான வியாதி தொத்துக்கிட போகுது, யாருமே போகலை, பக்கத்தில் போகலை. இதுவாவது பரவாயில்ல சொல்லலாம். இன்றைக்கி மனுஷங்கள்லாம் அப்படி தான் இருக்காங்க, சொந்தக்காரங்க எல்லாமே பெரும்பாலான இடத்துல அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளோட மனைவின்னு இருக்காங்க இல்லையா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கன்னு இருக்காங்க இல்லையா, அதுபோல் இவருடைய மனைவியே யார், இந்த பாதிக்கப்பட்டவர், காச நோயால் பாதிக்கப்பட்டவருடைய மனைவியை என்ன பண்ணுறாங்களாம், நம்ம என்ன பண்ண முடியும் இதுக்கு மேலே, நம்மக்கிட்ட செலவழிக்கிறதுக்கு காசும் இல்லை, நம்ம இவரோட இருந்தோன்னா நம்மளோட இதுவும் கஷ்டமாயிடும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் மனைவியே அவரை விட்டுட்டு தனியாக போயிட்டாங்களாம்.
இது அவங்க செஞ்சது நல்லதா கெட்டதாங்கிறது ஆர்குமெண்ட் ஒரு பக்கம், அது வேற. அது எல்லாருமே அவங்கவுங்க உயிரை பாதுகாக்கணும்னு விரும்புவாங்க. இப்போ உன்னோட தலையெழுத்து உன்னோட காலம் முடியறதுன்னா நானும் ஏன் உன் கூட இருந்து என்னோட காலத்தை முடிச்சுக்கணும், இந்த மாதிரி யோசிக்கிறவங்களும் இந்த காலத்தில் இருக்காங்க. ஆனால் பாருங்கள், இந்த மனைவி அப்படி நினச்சி அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இவர் தனியாக இருக்கார். தனியாக இருக்கும்போது தான் நமக்கு ஞானமே கிடைக்கும். அதுக்காக தனியாக இருக்கும்படியான சூழ்நிலை நமக்கு வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. இவருக்கு ஞானம் அப்போ தான் பொருது. என்னடா காசு இல்லை, பணம் இல்லை, யாருமே பக்கத்தில் வரல, ஒரு வியாதி முற்றுகிறது, காசநோயின் பிடியில் நான் சிக்கியுள்ளேன், இது தெரிஞ்ச பிறகு கட்டின மனைவியே என்னை பிரிஞ்சு போயிட்டா, இனிமே நான் எதுக்காக இருக்கணும், நான் இப்போ இருக்கிறத ஒரு நடைப்பிணமாக காணப்படுகிறேனே, எனக்கு சாப்பாடுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு வெந்நீர் வச்சு குடிக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு யாருமே இல்லையே, இந்த மனிதர்கள் முற்றிலுமாக என்னை புறம் தள்ளி விட்டார்களே, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே என்னை விட்டு விலகிட்டாங்களே, நான் இதுக்கு மேலே இங்கிருந்து எனக்கு என்ன ஆகப் போகிறது அப்படின்னு அவர் நினைக்கிறார். நியாயமானது. அவர் என்ன நினைக்கிறார், நமது ஆயுட்காலம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது, இன்னும் கொஞ்ச நாள் முடிய போகிறது, உடம்பு இழைச்சிட்டே இருக்கு, முற்றிலுமாக வற்றிக்கொண்டே இருக்கிறது, எப்போ செத்து போவேன்னு தெரியாது, இந்த மனிதர்கள் வசிக்கிற பகுதியில் நான் ஏன் இருக்கணும், என்னோட கடைசி காலம் அந்த தென்மலை முருகப்பெருமான் கிட்ட நான் இருக்கலாமே அப்படின்னு அவர் நினைக்கிறார். யாருக்குமே அந்த மாதிரி சிந்திக்க தோன்றாது. மலைக்கு மேலே முருகன் கோவில், அந்த கோவிலில் எந்த வசதியும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த வசதியும் கிடையாது, சாப்பாடு கிடையாது, தங்கறதுக்கு இடம் கிடையாது, ஒரு பாதுகாப்பாக படுக்கலான்னா அதுவும் முடியாது, கட்டடம் கிடையாதுன்னு சொன்னேன், நிழல் ஒதுங்கிறதுக்கும் இடம் கிடையாதுன்னு சொன்னேன். இவர் என்ன நினைக்கிறார், அந்த முருகப்பெருமான் கிட்ட போய் உட்காந்துடலாம், நம்ம கடைசி காலத்தை முருகப்பெருமானே தீர்மானிக்கட்டும், நான் எப்போ போகணுமோ அந்த முருகப்பெருமான் அந்த நேரத்தில் அவனுடைய சந்நிதியில் எனது உயிர் பிரியட்டும், இந்த மனிதர்கள் எனக்கு வேண்டவே வேண்டாம், இப்படிப்பட்ட மனிதர்களோடு வாழ்ந்து எனது உயிரை இங்கே விடுறதை விட எந்த வசதியும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சோறு கிடைக்கிறதா, தண்ணி கிடைக்கிறதா, உறக்கம் கிடைக்கிறதா, எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, அந்த முருகப்பெருமான் சந்நிதியிலே பிரியட்டும்னு கஷ்டப்பட்டு இந்த அன்பர் மட்டும் மலைக்கு மேலே போகிறார். மலைக்கு மேலே போயிட்டார், முருகப்பெருமான் சந்நிதிக்கிட்ட போயிட்டார். அப்போல்லாம் யாரும் வரமாட்டாங்களாம், எப்பவாவது யாரான பக்தர்கள் வருவார்கள்.
பக்தர்கள் வருகிற போது அவர்கள் சாப்பாடு கொண்டு வருவாங்க. அந்த சாப்பாட்டை இவருக்கு தருவார், இவருக்கு தருவாங்களாம். மிச்ச நாளில் என்ன தண்ணி சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கிணறு இருக்குது, ஒரு தெப்பம், ஒரு குட்டை இருக்குன்னு சொன்னேன். அங்கே இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்து குடிப்பார். முருகனுடைய பார்வையில் இருப்பார். முருகப்பெருமான் இப்படி பார்த்துட்டு இருக்காருன்னா அந்த முருகப்பெருமானை பார்த்தபடி உட்கார்ந்துருப்பார். முருகா, என் வாழ்க்கையை பார்த்தியா, எவ்வளவு மோசமாக இருக்குது, கல்யாணம் நடந்தது, பொண்டாட்டியோடு வாழ முடியல, வியாதி வந்த பிறகு பொண்டாட்டியே போயிட்டா, எனக்கு குழந்தையும் கிடையாது, வசதி வாய்ப்பும் இல்லை, நண்பர்களும் இல்லை, சுற்றமும் இல்லை, எல்லாமே ஒதுக்கி தள்ளிட்டாங்க, வேற வழி இல்லைன்னு உங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கேன், நீ தான் எனக்கு கதின்னு உட்காந்துருக்கேன், என்னோட கடைசி காலம் நெருங்கிடுச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த கடைசி காலம் உன்னோட கண்ணுக்கு முன்னாடி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதைத்தான் சொல்லிட்டு இருப்பார். இதைத்தான் டெய்லி சொல்லிகிட்டு இருப்பார். பசி வரும்போது போய் தண்ணி குடிப்பார், அவ்வளோதான். மிச்ச நேரம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்காந்துருப்பார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய இயலாமையை பெருசாக நினைக்கவே மாட்டார். பார்த்தியா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டேன் அப்படி நினைக்க மாட்டார். முருகப்பெருமானே உங்ககிட்ட வந்து உட்காரத்துக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதே. இந்த மலைக்கு மேலே யாருமே வருவதற்கு யோசிக்கிறார்கள், இந்த மலையில் ஒன்றுமே இல்லை, கஷ்டப்படணும் அப்படின்னு வர்றதுக்கு யோசிக்கிறப்ப என்னோட சிந்தனையில் நீ வந்து உக்காந்தியே, என்னோட முன்னோர்கள் உன்னை தரிசனம் பண்ணினாங்களே, அதனோட புண்ணியமோ என்னமோ நான் உன் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன், உன்னையே பார்த்துட்ருக்கேன் முருகா, உன் பார்வையிலேயே எனது உயிர் பிரியும். இவ்வளோதான். இது ஒன்று தான் டெய்லி வச்சுட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு கிருத்திகை தினம், அன்னைக்கு ராத்திரி சந்நிதியில் உட்காந்துருக்கார். முருகனே பார்த்துட்டு இருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா, சந்நிதியில் உட்காந்துட்டு இருக்கார். அன்னைக்கு ராத்திரி முருகப்பெருமான் திடீர்னு அந்த கருவறையிலிருந்து இவரை பார்த்து வா, உள்ள வா, உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறார் முருகப்பெருமான். இவருக்கு தூக்கி வாரி போடுறது, என்னடா கனவா இது அப்படின்னு பார்க்குற, கனவு இல்லை, முழிச்சிட்டு இருக்காரு, கனவு இல்லை. எந்திரிக்கிறார், கருவறை நோக்கி நகர்றார், முருகப்பெருமான் கிட்ட போறார். முருகப்பெருமான் உக்காருங்கிறார், உக்காருங்கிறார், உட்கார்றார், கண்ணீர் விடுகிறார். அந்த முருகப்பெருமான் இருக்கின்ற இடத்துல அடுத்த வினாடி ஒரு ஜோதி தென்படுகிறது, பிரகாசமாகிறது. அதாவது விக்கிரகம் மறைந்து வெளிச்சம் தோன்றுகிறது, ஜோதி தோன்றுகிறது. அந்த ஜோதியை பார்க்கிறார், கண்கள் கூசுகிறது. அடுத்த கணம் ஒரு உறக்கம் அவருக்கு வருகிறது. எங்க படுக்கிறார்? கருவறையில். கருவறையில் படுத்துட்டார், அப்படியே படுத்துட்டார், தூக்கம்.
எப்ப கண் விழிச்சார் அவருக்கே தெரியாது. பொழுது விடிந்து விட்டது. பொழுது விடிந்த பிறகு கண் விழிக்கிறார். அவருக்கு பார்த்தா உடம்பு வற்றி போய் காணப்பட்டதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, மிக மிக ஒரு கீழ் நிலைக்கு போயிட்டார்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு மெல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அவருடைய உடம்புல. அந்த வற்றியிருந்த உடம்புல ஒரு சக்தியும் ஒரு புத்துணர்வும் தெரிகிறது. ஆச்சரியம் அவருக்கு. ஏன்னா அவருக்கு ஃபீல் பண்ண முடியாது. வெளியில வந்தார், அங்கேயே உட்கார்றார். இதெல்லாம் உண்மைதானா? என் உடம்புல கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிறதே, இது முருகப்பெருமான் செய்த மாற்றமா? கோவிலே உட்கார்றார். மூணு நாள் உட்கார்றார். மூணு நாள் உட்கார்கிறார். மெல்ல உடல் முன்னேறுகிறது. அந்த தெரிஞ்ச எலும்பெல்லாம் மறைஞ்சு சதை வந்தாச்சு, உடம்பு முழுக்க சதை வந்தாச்சு. மூணு நாள் கழிச்சு தன்னை உணர்கிறார். முருகப்பெருமான் அருளால் தான் காப்பாற்றப்பட்டோம் அப்படிங்கிறது அப்பதான் அவருக்கு புரியுது. உற்றார் ஒதுக்கிற பிறகு, மனைவி ஒதுக்கின பிறகு, மருத்துவம் ஒதுக்கின பிறகு முருகப்பெருமானே கடவுள்னு தென்மலையில பாலசுப்பிரமணிய சுவாமி கிட்ட வந்து உட்கார்ந்தார் இல்லையா, ராஜபாளையம் பக்கத்துல. அந்த முருகப்பெருமான் காப்பாற்றி விட்டார்னு கீழே வரார், ஊருக்கு வரார். இவரை பார்க்கறாங்க ஊர்க்காரர்கள், அத்தனை பேரும் ஆச்சரியப்படுகிறார்கள். மனைவி வருகிறாள், கணவனை பார்க்கிறா, ஆச்சரியப்படுறா, குடும்பம் சேர்கிறது. அவருடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு மலர்ச்சி துவங்குகிறது. அதன் பிறகு செவ்வாய் வெள்ளி நாட்கள்ல டெய்லி மலைக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண ஆரம்பிச்சாராம். இது நடந்த நிகழ்வு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மருத்துவர்கள் கைவிட்டாலும் பரவாயில்ல, உறவினர்கள் கைவிட்டாலும் பரவாயில்ல, நண்பர்கள் கைவிட்டாலும் பரவாயில்ல, பணம் பொருள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, நீ முருகப்பெருமானை நம்பினால் காப்பாற்றப்படுவாய். இதான் கடைசியில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நாளைய நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.